இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் அரசியல் பலத்தினால் பெருந்தோட்ட மக்கள் நிம்மதியாக வாழுகின்றனர். மருதபாண்டி ராமேஸ்வரன் பெருமிதம். அறுபத்தொன்பது லட்சம் மக்கள் இன்னும் எங்களுடன். இளம் தலைமுறைக்கு வாய்ப்பு கட்டாயம். பசில் அதிரடி அறிவிப்பு. ரஷ்ய யுக்ரைன் போருக்காக ராணுவ வீரர்கள் கடத்தும் கும்பல். தகவல்களை பெற சிறப்பு பிரிவு. போலி வாக்குறுதிகளை நம்பி ஏமாற வேண்டாம், வலியுறுத்தும் நாமல். தேர்தல் மூலமே ஊழலுக்கு முற்றுப்புள்ளி, JVP தெரிவிப்பு. அமெரிக்காவின் ஆதரவு இன்றி தனித்து போரிடுவோம், இஸ்ரேல் பிரதமர் தெரிவிப்பு. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் அரசியல் பலத்தினால்தான் பெருந்தோட்ட மக்கள் நிம்மதியாக வாழ்கிறார்கள். குறைகளை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருந்தால் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது. சம்பள விவகாரத்தில் ஜனாதிபதி சிறந்த தீர்வினை பெற்றுக் கொடுப்பார் என்ற நம்பிக்கை உள்ளது என ஆளும் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் மருதபாண்டி ராமேஸ்வரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற கடை அலுவலக ஊழியர் சட்டமூலம் மீதான விவாதத்தில் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார குறிப்பிட்ட விடயங்களை சுட்டிக்காட்டி உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
உருவாக்கி இருக்கின்றார்கள். அந்த நிலைமையை கௌரவ அமைச்சர் அவர்களை மாற்றி அமைக்க வேண்டும். இன்று பெருந்தோட்ட மக்கள் பெருவாரியாக இன்னைக்கு தோட்டத்தில் வேலை செய்து இந்த அரசாங்கத்துக்கு பாரிய ஒரு வருமானத்தை ஈட்டுக் கொடுக்கின்றார்கள். அந்த வகையில்தான் பெருந்தோட்டத்திலே அவர்களது வேலை கொழுந்து பறிப்பதும் மரங்கள் வெட்டுவதும் மட்டும்தான் பெருந்தோட்ட கம்பெனியுடைய வேலை. பெருந்தோட்டத்தை அபிவிருத்தி செய்து வீடமைப்பு செய்வது அரசாங்கம், குடிநீரை பெற்றுக் கொடுப்பது அரசாங்கம், பாதைகள் அமைப்பது அரசாங்கம், உட்கட்டமைப்பை அமைச்சு கொடுப்பது அரசாங்கம். அதிலையும் கூட அரசாங்கம் இவ்வளவு நிதிகளும் கொடுத்து அங்க வேலை செய்வதாக இருந்தால் பெருந்தோட்ட கம்பெனியிடம் அனுமதியை வாங்க வேண்டும். அந்த ஒரு சூழ்நிலை பெருந்தோட்ட கம்பெனிகள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த சூழ்நிலையை தான் பெருந்தோட்டத்தில் நாங்களும் வாழுகின்றோம் இன்று. இந்த நிலைமையை கௌரவ அமைச்சர்
இளம் தலைமுறைக்கு வாய்ப்புகள் கட்டாயம் வழங்குவோம் எனவும் இன்னும் அறுபத்தொன்பது லட்சம் மக்கள் எங்களுடன் இருக்கிறார்களா இல்லையா என தேர்தலை வைத்துதான் பார்க்க வேண்டும் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி தேர்தல் நிலையம் பத்திரமுள்ள ரஜமால் தோட்டத்தில் திறந்து வைக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கை அலுவலகங்கள் தொகுதிகள் மட்டத்திலும் திறக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பரந்த பிரச்சார பொறிமுறை தயார் செய்யப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுன மேலும் தெரிவித்துள்ளது. இங்கு பசில் ராஜபக்ஷ கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி வேட்பாளர் இன்னும் கிடைக்கவில்லை. ஆணைக்குழு அதன் வேலையை செய்கிறது. நாங்கள் எங்கள் வேலையினை செய்கின்றோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு விரைவில் வேட்பாளரை கண்டுபிடிக்க வேண்டும். இதுகுறித்து கட்சி தலைமைக்கு அறிவித்திருக்கின்றேன். இளம் தலைமுறைக்கு வாய்ப்புகளை கட்டாயம் வழங்குவோம். இன்னும் அறுபத்தொன்பது லட்சம் மக்கள் எங்களுடன் இருக்கிறார்களா இல்லையா என தேர்தலை வைத்துதான் பார்க்க வேண்டும்.
எமது பிளானை வெளியே சொன்னால் அடுத்தவர்களும் அதையே செய்வார்கள். நாட்டுக்காக நிற்கும் எவருடனும் சேர்ந்து பணியாற்றவும் தயார். இதேவேளை sri lanka பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் மற்றொரு கலந்துரையாடல் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. ரஷ்யா யுக்ரைன் போருக்காக ஓய்வு பெற்ற இலங்கை பாதுகாப்பு படை வீரர்களை சட்டவிரோத வழிகளில் ஆள்கடத்தல் செய்தல் தொடர்பான தகவல்களை திரட்டுவதற்கு விசேட பிரிவு ஒன்றை நிறுவியுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி ரஷ்யா யுக்ரைன் போருக்கு சம்பந்தப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற பாதுகாப்பு படை அங்கத்தவர்கள் தொடர்பில் அவர்கள் சென்ற திகதிகள், அதனுடன் தொடர்புடைய நபர்கள், நிறுவனங்கள், தொலைபேசி எண்கள் தொடர்பான தகவல்களை உடனடியாக பாதுகாப்பு அமைச்சின் சிறப்பு தொலைபேசி எண்ணூடாக பெற்றுக் கொள்ளுமாறு பாதுகாப்பு செயலாளர் சம்பந்தப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை ரஷ்ய ராணுவத்தில் வேலைக்காக இலங்கையர்களை கடத்தியதாக கூறப்படும் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் மற்றும் சார்ஜென்ட் ஒருவரையும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் குருநாகல் வெவரும பிரதேசத்தில் கைது செய்துள்ளது. ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் தொடர்பில் போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். ராணுவ தலைமையகத்திலிருந்து ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகளின் பட்டியலை எடுத்து சென்றது விசாரணையில் தெரியவந்துள்ளது. ரஷ்யா மற்றும் யுக்ரைனில் உள்ள கூலிப்படை முகாம்களுக்கு முன்னாள் ராணுவ வீரர்கள் கடத்தப்படுவது குறித்து போலீசார் தொடர்ந்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர். நாட்டில் ஆட்சி கவிழ்ப்பை முன்னெடுப்பதற்காக பலர் மே ஒன்பது காலிமுகத்திடல் போராட்டத்துக்கு வழிவகுத்ததாக sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். போராட்டத்தை விட அதனை முன்னெடுத்தவர்கள் பயங்கரவாதிகளாக சித்தரிக்கப்பட்டுள்ளனர். போராட்டத்தில் காயமடைந்தவர்கள் இன்னும் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சொத்துகள், வாகனங்கள் என்பன சேதமாக்கப்பட்டன. இந்த நாட்டில் சுயலாப தேவைக்காக ஜனநாயக உரிமைகளை பயன்படுத்துகின்றனர். நாட்டு மக்கள் புத்திசாலிகள். எனவே போலி வாக்குறுதிகளை வழங்கி அரசியல் லாபம் தேடுபவர்களிடம் ஏமாற மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தேர்தல் ஒன்று நடத்தப்பட்டால் மாத்திரமே தற்போதைய ஊழல் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். மேற்படி விடயம் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், நாட்டு மக்களை ஏமாற்றும் அரசியல் செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். பொதுமக்களின் சொத்துக்களை கொள்ளையிடும் ஊழல் ஆட்சியை நிறைவுக்கு கொண்டுவர வேண்டும். போராட்டம் ஒன்று நடத்துவதானால் அல்லது தேர்தல் ஒன்று நடத்தப்பட்டால் மாத்திரமே தற்போதைய ஊழல் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். அறுபத்தொன்பது லட்சம் மக்களின் வாக்குகளினால் ஆட்சிக்கு வந்துவரும் ஊழல் மோசடி காரணமாக நாட்டு மக்களால் விரட்டியடிக்கப்பட்டார். ஆனால் அவ்வாறு விரட்டியடிக்கப்பட்ட போது அவருக்கு ஆதரவான ஒருவரிடம் நாட்டை ஒப்படைத்து சென்றார். நாட்டு மக்கள் இந்த அரசாங்கம் மீது அதிருப்தி அடைந்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பாகும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹந்துநெத்தி மேலும் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக அமெரிக்காவின் ஆதரவின்றி தனித்து போரிட தயார் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார். ஆயுத விநியோகத்தை நிறுத்துவோம் என அமெரிக்கா எச்சரித்துள்ள நிலையில் இவ்விடயம் தொடர்பாக இஸ்ரேலிய பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தெற்கு காசாவில் அமைந்துள்ள ரஃபா நகரில் தரைவழி தாக்குதலை ஆரம்பித்தால் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களையும் வெடிபொருட்களையும் வழங்குவதை நிறுத்துவோம் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அண்மையில் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதேவேளை ரஃபா மீதான தாக்குதலுக்கு போதுமான ஆயுதங்கள் தம்மிடம் இருப்பதாக இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.